வருகின்ற சனிக்கிழமை 12/10/2024 அன்று புரட்டாதி மாதத்தினுடைய கடைசி சனிக்கிழமை, புரட்டாதி சனி, சனீஸ்வர பகவானை வேண்டி வழிபாடு செய்கின்ற ஒரு சிறப்போடு கூடியது. இது பலருடைய உள்ளத்திலும் இந்த நவராத்திரி பூஜை நடைபெறுகின்ற பொழுது சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு தீபங்கள் ஏற்றக்கூடாது என்று ஒரு சிலர் இவ்வாறான கருத்துக்களை சொல்லுவதனாலே அது செய்யலாமா செய்யக்கூடாது என்ற ஒரு குழப்பம் பரந்தளவிலே மக்கள் மத்தியிலே ஏற்றலாம் என்ற ஒரு பகுதியினர், ஏற்றக்கூடாது என்று சொல்லுகின்றவர்களும் இவ்வாறு இந்த புரட்டாதி மாதத்திலே வருகின்ற சனிக்கிழமைகள் மட்டுமல்ல, ஒவ்வொரு சனிக்கிழமையுமே சனீஸ்வர பகவானுக்கு வழிபாட்டுக்கு ஒரு சிறப்பு. இந்த நவராத்திரிக்கு நாங்கள் கும்பம் வைத்திருக்கிறோம் அல்லது நவராத்திரி பூஜை நடைபெறுகிறது அல்லது அன்று விஜயதசமி நாங்கள் புரட்டாசி சனி விரதம் இருக்கக்கூடாது, எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றக்கூடாது என்பது கிடையாது. நவக்கிரகங்களுக்கு நாயகியாக இருப்பவளே அன்னை பராசக்தி தான். இது சக்தி வழிபாடு நவராத்திரி, அது கிரக வழிபாடு சனீஸ்வரனுடைய வழிபாடு. அதில் எந்த விதமான தோஷமும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது. தாராளமாக புரட்டாதி சனிக்கிழமையிலே சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் ஜாதக ரீதியாக ஏற்படுகின்ற தோஷங்கள் நிவர்த்திக்காக செய்யப்படுகின்ற எள்ளெண்ணெய் தீபங்கள் ஏற்றி தாராளமாக வழிபாடு செய்யலாம் என்ற நல்ல சிந்தனையோடு சர்வதேச இந்து மத குரு பீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா.